வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாத்தாய நாத்தாய சீதாயாம் பதையே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 14வது சர்க்கம், கைகேயியின் பிடிவாதம். புத்திர சோகத்தினால் பீடிக்கப்பட்டு சுயநினைவை இழந்து செயலற்றவராக தரையில் விழுந்த இக்ஷ்வாகு பரம்பரையில் வந்த அவரை கண்கொட்டாமல் வெறுப்புடன் பார்த்து மகா பாவியான அவள் பின்வருமாறு சொன்னாள். எனக்கு வரம் கொடுப்பதாக கூறிவிட்டு அதை நிறைவேற்றி தருமாறு நான் கேட்கும்போது ஏதோ பாவச் செயலை செய்துவிட்டதைப் போல தரையில் அசைவில்லாமல் படுத்துக்கொண்டு நாடகம் ஆடுகிறீர்களே, இதெல்லாம் என்ன? தர்ம வழியில் திடமாக நிற்க வேண்டாமா நீங்கள்? தர்ம நெறிகளை அறிந்த சான்றோர்கள் சத்தியம்தான் மிகவும் உயர்ந்த தர்மம் என்று சொல்கிறார்கள். அதனால் நானும் தர்மத்தை சார்ந்து நின்றே உங்களையும் தர்மத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உலகாண்ட மன்னர் சிபி சக்கரவர்த்தி எளிய பிறவியான பருந்து என்னும் பறவைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தன் உடலையே கொடுத்து மிக உத்தம நிலையை அடைந்தான். அவ்வாறே ஆன்ம ஆற்றல் நிறைந்த அலர்கள் என்னும் மன்னன் வேத வித்தகரான ஒரு அந்தணர் வந்து யாசித்த போது கொஞ்சம் கூட மனம் சலிக்காமல் தன் இரு கண்களையும் பிடுங்கி கொடுத்தான். நதிகளின் பதியான கடல் தான் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றும் பொருட்டு பருவ காலங்களில் கூட தன் அருகேயுள்ள கரையை சிறிது தூரம் கூட கடந்து செல்வதில்லை. சத்தியம்தான் ஒரு அச்சரமான ஓம். சத்தியத்தில்தான் தர்மம் வேர் கொண்டிருக்கிறது. சத்தியம்தான் அழிவற்ற வேதங்கள். சத்தியத்தினால்தான் மோட்சம் அடையப்படுகிறது. உங்களுக்கு தர்மத்தில் உறுதியான நம்பிக்கை இருக்குமானால் கண்டிப்பாக சத்தியத்தை அனுஷ்டிப்பீர்களாக. உத்தமரே, வாக்களிக்கப்பட்ட வரத்தை நிறைவேற்றுபவராக இருப்பீர்களே ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட வரம் பயனுள்ளதாக ஆகட்டும். தர்ம நெறிப்படி நடப்பதால் கிடைக்கும் அளவற்ற நற்பலன்களை பெறுவதற்காகவும் என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகவும் உங்கள் மகன் ராமனை நாட்டை விட்டு வெளியே அனுப்பி வையுங்கள். என் மனமாற்றத்திற்கு இடமே இல்லை. 3 முறை உறுதியாகச் சொல்கிறேன், ராமனை நாட்டை விட்டு அனுப்பி வையுங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை இப்போது நீங்கள் நிறைவேற்றி வைக்காவிட்டால் உங்களால் கைவிடப்பட்ட நான் உங்கள் எதிரிலேயே என் உயிரை விட்டு விடுவேன். கொஞ்சம் கூட சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இவ்வாறு கைகேயினால் கூறப்பட்டதும், முன்பு பழிச்சக்கரவர்த்தி இந்திரனுடைய நலனை முன்னிட்டு வந்த வாமனருக்கு கொடுத்த சத்தியபாசத்திலிருந்து உண்மை நிலையை தெரிந்து கொண்ட பிறகும் விடுவித்து கொள்ள முடியாமல் இருந்ததைப் போல மன்னரும் தற்போது சத்திய பிணைப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருந்தார். இரண்டு சக்கரங்களுக்கிடையில் அகப்பட்டு கொண்டு தவிக்கும் வண்டி காளையைப் போல முகப்பொலிவிழந்து மனம் தவிப்பவராக ஆனார் அவர். அந்த மன்னர் கலங்கிய கண்களுடன் பார்ப்பது போல மிகவும் முயற்சி செய்து தைரியத்தை வரவழைத்து கொண்டு கைகேயிடம் பின்வருமாறு கூறினார். விவாக காலத்தில் மந்திரங்களை கூறி உன்னுடைய எந்த கையை பற்றினேனோ அந்த கைக்குரிய உன்னையும் உன் புதல்வனையும் கைவிடுகிறேன். தேவி, இரவு கழிந்துவிட்டது. சூரியன் உதயமானவுடன் பட்டாபிஷேகத்திற்கு மக்கள் நிச்சயமாக என்னை அவசரப்படுத்துவார்கள். ராம பட்டாபிஷேகத்திற்காக சேகரிக்கப்பட்டுள்ள ஜாமான்களை கொண்டு நான் இறந்த பிறகு ராமன் எனக்கு அந்திம கிரியைகளை நடத்தச் சொல். அமங்கல நடத்தை உடையவளே, ராம பட்டாபிஷேகத்தை தடுத்து நிறுத்திய காரணத்தால் நீயோ உன் புத்திரனோ எனக்கு நீர்க்கடன் செய்யக்கூடாது. குடிமக்களை ஆனந்தம் நிறைந்த முகத்தை உடையவர்களாக முன்னவர் ராமர் பட்டாபிஷேகம் என்று அறிவிப்பு செய்தபோது பார்த்தேன். இப்போதோ எல்லாம் தலைகீழாகிவிட்டது. உற்சாகம் இழந்து, ஆசை இழந்து, கவலையோடு தலையை தொங்க போட்டு கொண்டிருக்கும் அவர்களை என்னால் பார்க்கவே முடியாது. மகாத்மாவான மன்னர் இவ்வாறெல்லாம் அவருடன் பேசிக்கொண்டிருந்த அளவில் சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒளிவீசிக் கொண்டிருந்த இரவு ஒரு வழியாக முடிவுக்கு வந்து பொழுது புலரத் தொடங்கியது. பாவச் சிந்தனையை கை கொண்டவளும் பேச்சில் வல்லவளுமான கைகேயி கோபத்தால் மதி தடுமாறி மறுபடியும் மன்னரிடம் கடுமையான சொற்களை கூறினாள். மன்னரே, இது என்ன? விஷத்தை குடித்தால் எத்தகைய துன்பம் ஏற்படுமோ அத்தகைய சொற்களை பேசுகிறீர்கள். எதற்கும் மனம் சலிப்படையாத புதல்வன் ராமனை இங்கே அழைப்பியுங்கள். ராமனை காட்டிற்கு அனுப்பிவிட்டு என் மகனுக்கு அரசை கொடுங்கள். என் வாழ்க்கையில் எவருடைய குறுக்கீடும் இல்லாமல் செய்யுங்கள். இப்படி செய்தால் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டவர் ஆவீர்கள். நீண்ட சவுக்கினால் சுளீர் என்று தாக்கப்பட்ட குதிரை போல் திரும்ப திரும்ப கைகேயினால் தூண்டப்பட்ட மன்னர் இவ்வாறு கூறினார். தர்மம் என்ற கயிற்றால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். நான் சுய நினைவையும் இழந்து கொண்டிருக்கிறேன். அறநெறி நடப்பவனும் எனக்கு பிரியமானவனுமான மூத்த புதல்வன் ராமனை பார்க்க விரும்புகிறேன். பின்னர் இரவு கழிந்து சூரியன் உதயமானதும் பட்டாபிஷேகத்திற்காக குறிக்கப்பட்ட புண்ணிய நட்சத்திரம் கூடிய முகூர்த்த வேளையில் குணக்குன்றாகிய வசிஷ்ட பெருந்தகை சிஷ்யர்கள் புடைசூழ தேவையான ஜாமான்களை எடுத்துக்கொண்டு வேகமாக நகரத்திற்குள் நுழைந்தார். நன்றாக கட்டப்பட்டு தண்ணீர் தெளிக்கப்பட்ட வீதிகள், விலையுயர்ந்த தோரணங்களின் அணிவரிசை, சாலைகளில் பல்வகையான மலர்கள் தூவப்பட்டிருந்தன. பல்வகையான மாலைகள் அழகாக விளங்கின. ஆனந்தம் கொப்பளிக்கும் மனிதர்களின் கூட்டங்கள், முதல் தரமான பண்டங்கள் ஏராளமாக விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த கடைகள், ராமனுடைய முடிசூட்டு விழாவை காணும் ஆர்வத்துடன் கூடியிருக்கும் பற்பல இசை நடன குழுக்கள், எல்லா திக்குகளிலும் சந்தனம் மற்றும் அகில் புகையின் நறுமணம். இப்படியாக இந்திரனுடைய நகரம் போன்று மேன்மையாக விளங்கிய அந்த நகரத்தின் தெருக்களை கடந்து சென்று மன்னரின் அந்தப்புற மாளிகையில் நுழைந்த அவர் அநேக இரு பிறப்பாளர்களையும் நகர மற்றும் நாட்டு மக்களையும் சடங்குகள் செய்யவல்ல அந்தண உத்தமர்களையும் பார்த்தார். யாகச் சடங்கு நிபுணர்களாலும் மிகவும் மரியாதைக்குரிய சபையினராலும் நிரம்பிய மாளிகையின் உள்கட்டை அடைந்து அவர்களை கடந்து சென்றார். அவர் மா முனிவர்களால் சூழப்பட்டவரும் மிக்க உவகை கொண்டவருமான வசிஷ்டர் மாளிகையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கும் அமைச்சரும் இனிய இயல்புடையவருமான சுமந்திரர் என்ற தேரோட்டியை வாயிலருகே கண்டார். மிக்க புகழ்வாய்ந்த சாரதியிடம் மகா தேஜஸ்வியான வசிஷ்டர் பின்வருமாறு கூறினார். வசிஷ்டனாகிய நான் இங்கே வந்திருப்பதாக மன்னரிடம் உடனே கூறு. இவைகள் கங்கை நீர் நிறைந்த குடங்கள். தங்க குடங்களில் சமுத்திரங்களிலிருந்து தண்ணீர், அத்தி மரத்தாலான உயர்வகை ஆசனம் பட்டாபிஷேகத்திற்காக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பல்வகையான தானியங்கள், நறுமணப் பொருட்கள், ரத்தினங்கள், தேன், தயிர், நெய், பொறி, தர்ப்பம், புஷ்பங்கள், பால், கண்ணுக்கினிய கன்னி பெண்கள், என்மர், மதம் கொண்ட உத்தம யானை, 4 குதிரை பூட்டும் ரதம், சாணை தீட்டிய கூர்மையாக்கப்பட்ட ஒளிவீசும் வாள், சிறந்த வில், மனிதர்கள் சுமக்கும் பல்லக்குகள், முழு நிலா போன்ற கொற்றக்குடை, 2 வெண் சாமரங்கள், தங்கத்தாலான வட்டில், பொன் மாலைகள் சூட்டப்பட்ட நிமிர்ந்த திமிழ் கொண்ட வெண்மையான பெருங்காளை, 4 கோரை பற்களை உடைய சிங்கம், சக்தி வாய்ந்த உத்தம ஜாதி குதிரை, சிம்மாசனம், புலித்தோல், ஜுவாலை விடும் அக்னி, எல்லா வகையான வாத்திய கோஷ்டிகள், பொது மடந்தையர், நன்றாக அலங்கரிக்கப்பட்ட நாரிமணிகள், ஆச்சாரியர்கள், அந்தணர்கள், பசுக்கள், புனிதமான விலங்கு பறவைகள், நகர மக்கள், கிராமப்புற தலைவர்கள், வணிகர்களின் குழுக்கள், இவர்களும் மற்றும் அன்புள்ளம் கொண்டவர்களும் புகழை பேசிக் கொண்டிருப்பவர்களும் ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்காக சிற்றரசர்களுடன் குழுமியுள்ளார்கள். முன்னரே தீர்மானிக்கப்பட்டுள்ள நாளில் புண்ணியமான நட்சத்திர யோகத்தில் ராமன் ராஜ்யத்தை அடைய வேண்டி மாமன்னரை துரிதப்படுத்து. மாபெரும் ஞானவானின் சொற்களை கேட்ட தேரோட்டி ராஜசிம்மன் தசரதரை புகழ்ந்து கொண்டே மாளிகைக்குள் நுழைந்தார். அரசரின் ஆணைப்படி நடக்கின்ற வாயிற் காப்பாளர்கள் சக்கரவர்த்தியின் அன்பிற்கு பாத்திரமானவரும் வயதில் மூத்தவரும் எப்பொழுது வேண்டுமானாலும் உள்ளே செல்ல அனுமதி பெற்றவருமான அவரை தடுத்து நிறுத்த முடியாமல் இருந்தார்கள். அவர் மன்னர் அருகில் போய் நின்றார். அவருக்கு மன்னருடைய துயர்நிலை தெரியாததால் மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்களால் அவரை தோத்தரிக்க முயன்றார். பின்னர் சாரதியான சுமந்திரர் மன்னருடைய அந்த மாளிகையில் கைகளை கூப்பிக்கொண்டு அந்த நேரத்திற்கு உகந்த வாழ்த்துக்களை கூறினார். பேராற்றல் பொருந்திய சமுத்திரமானது சூரியன் உதயமானவுடன் ஆர்ப்பரித்து அலைகள் எழுப்பி தன்னிடம் நீராட வந்தவர்களையும் ஆனந்தப்படுத்துகிறது. அதுபோல தாங்கள் நிறைவான உள்ளத்துடன் துயிலெழுந்து எங்களையும் மகிழ்வியுங்கள். சாரதியான மாதவி இந்த வேளையில்தான் இந்திரனை தோத்திரம் செய்து எழுப்பினார். அசுரர்கள் எல்லோரையும் சாரதியான மாதலி இந்த வேளையில்தான் இந்திரனை தோத்திரம் செய்து எழுப்பினார். அசுரர்கள் எல்லோரையும் அவர் வெற்றி கொண்டார். நானும் அவ்வாறே தங்களை துயிலெழுப்புகிறேன். ஆறு அங்கங்களோடு கூடிய வேதங்கள் தான் தோன்றியான பிரம்மாவை எவ்வாறு கண்மலரச் செய்கின்றனவோ அவ்வாறே நான் தங்களை கண்மலரச் செய்கிறேன். சூரியன் சந்திரனுடன் சகல பூதங்களுக்கும் ஆதாரமான மங்களமான இந்த பூமியை எவ்வாறு எழுப்புகிறாரோ அவ்வாறே நான் தங்களை எழுப்புகிறேன். மா மன்னரே, தாங்கள் விரைவில் கண்மலர பிரார்த்திக்கிறேன். பட்டாபிஷேக மகோத்சவத்திற்கு உரிய ஆடை அணிகலன்கள் அணிந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து மேரு மலையில் விளங்கும் சூரியன் போல் விளங்குவீர்களாக. காகுத்தரே, சந்திரன், சூரியன், சிவன், குபேரன், வருணன், அக்னி, இந்திரன் ஆகியோர் தங்களுக்கு வெற்றி வாகையை தருவார்களாக. ராத்திரி தேவி சென்று விட்டாள். மங்களமான பகல் வந்துவிட்டது. ராஜசிங்கமே, கண் விழித்தருள்க. இனி ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்வீர்களாக. ஸ்ரீராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய அத்தனை பொருட்களும் சேகரிக்கப்பட்டு விட்டன. நகர மாந்தர், புறநகர் மாக்கள், புண்ணியசாலிகளான வணிகர்களும் வந்துவிட்டார்கள். வசிஷ்ட பெருந்தகை அந்தணர்களோடு வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். மன்னா, ராம பட்டாபிஷேகத்திற்கான ஆணையை உடனே தெரிவிக்க கோருகிறேன். இடையர்கள் இல்லாத பசுமந்தைகள், தலைவன் இல்லாத போர்ப்படை, சந்திரன் இல்லாத இரவு, காலையில்லாத பசுக்கூட்டம் எப்படியோ அப்படியே மன்னன் இல்லாத நாடானது நல்ல நிர்வாகம் இல்லாமை, ஒளியின்மை, கலவரம் நிறைந்ததாக ஆகிவிடும். இவ்வாறு ஆறுதலான பொருள் நிறைந்த அவருடைய சொற்களை கேட்டதும் உலகாளும் மன்னர் மறுபடியும் சோகத்தால் தாக்கப்பட்டார். மகனை பிரிய வேண்டுமே என்ற நினைவால் மகிழ்ச்சி இழந்து சோகத்தால் சிவந்த கண்களுடன் தர்மசீலரும் புத்திலட்சுமி உடையவருமான அந்த மன்னர் தலை நிமிர்ந்து சாரதியை பார்த்து பின்வருமாறு கூறினார். இம்மாதிரியெல்லாம் என்னை உற்சாகப்படுத்தி பேசி என் உள்ளத்தின் வேதனையை மேலும் அதிகமாக்குகிறீர்கள். மன்னரின் அழுகை குரலை கேட்டும் அவருடைய அனாதரவு நிலையை பார்த்தும் விபரீத நிலையை உணர்ந்து கொண்டு தன் இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு தலையை தாழ்த்தியபடி சுமந்திரர் அவ்விடத்திலிருந்து சற்று ஒதுங்கி நின்றார். மன்னர் துன்ப மிகுதியால் தன் சொல்ல வேண்டியதை கூற முடியாமல் போகவே அரசு மந்திராலோசனைகளில் வல்லவளான கைகேயி சுமந்திரருக்கு பதில் கூறினார். சுமந்திரரே, ராம பட்டாபிஷேக சந்தோஷத்தால் மன்னர் இரவு முழுவதும் தூங்கவில்லை. அதனால் களைப்படைந்துள்ள இவர் இப்போதுதான் கண்ணயர்ந்திருக்கிறார். ஆகவே சாரதியே, மன்னரின் புகழ்பெற்ற மைந்தன் ராமனை உடனே இங்கு அழைத்து வாருங்கள். இது பற்றி மேலே எதுவும் கேட்க வேண்டாம். அவர் ராம பட்டாபிஷேகம் என்ற மங்களகரமான காரியத்தை எண்ணி மனதிற்குள் மிகவும் ஆனந்தப்பட்டு மனம் நிறைந்தவராக அரச ஆணைப்படி விரைவாக மாளிகையிலிருந்து வெளியேறினார். அவள் விரைவில் அழைத்து வா என்று சொன்னதால் பட்டாபிஷேகத்திற்காகத்தான் அறத்தின் நாயகனான ராமன் இங்கே வரப்போகிறான் என்று தெள்ளத் தெளிவாக எண்ணினார் அவர். சாரதி இவ்வாறு எண்ணி மனம் பூரித்தவராக பெரும் தோழரான ராமனை காணும் மிக்க விருப்பத்துடன் வெளியே புறப்பட்டார். ஒரு பெருங்கடலினிடையில் உள்ள மடுவைப் போல் தனி சிறப்புடன் விளங்கும் மங்களமான அந்த அந்தப்புற மாளிகையிலிருந்து வெளிப்பட்ட சுமந்திரர் வாயிலின் எதிரே திரண்டு நின்ற மக்கட்கூட்டத்தை கண்டார். அவசரமாக வெளியே வந்த அவர் தனக்கு முன்னால் மன்னர்கள் பலர் நுழைவாயில் வரை வந்து நிற்பதை பார்த்தார். நகர மக்களையும் பல வகையான செல்வந்தர்களையும் வாசற்படி வரையில் வந்து நிற்கின்றவர்களாக கண்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 14வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பனியைப் போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.